ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி vlog வந்து காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நேற்று வந்து ராகி மாவு அரைச்சிருந்தேன் இல்லையா இட்லி தோசைக்கு, அந்த மாவு பாருங்கள் நல்லா பொங்கி வந்திருக்கு சூப்பராக. இட்லி ஊற்றினோன்னா அப்படியே புசு புசுன்னு நல்லா பஞ்சு போல் வரும். ஒரே ஒரு கரண்டி நார்மல் இட்லி மாவு பாக்கி இருந்தது, அதை மேலே ஊற்றிருந்தேன், அதனால தான் அந்த மாதிரி கலரில் இருக்குது. ஸோ எப்பயுமே இட்லி பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஊற்றி வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வரும். துணி இட்லி தான் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுவும் குறிப்பாக ராகி இட்லிக்கு நார்மல் இதில் ஊற்றுறத விட துணி போட்டு ஊற்றினோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வரும். பார்த்திங்கன்னா ஒரு 7-8 நிமிஷத்தில் நமக்கு இட்லி வெந்துருச்சு, எடுத்துடலாம். இதுக்கு நிலக்கடலை சட்னி தான் அரைச்சிருக்கேன். சட்னி ரெசிபிலாம் இன்றைக்கி ஷேர் பண்ணல. சிம்பிளாக கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துட்டு நிலக்கடலை, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, ஜீரகம் எல்லாம் சேர்த்து சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன். ஸோ பாருங்கள், சுட சுட நமக்கு இட்லி ரெடி. துணியிலெல்லாம் ஒட்டாமல் எப்படி சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ அப்பா பொண்ணுக்கு கொடுத்துட்டு நானும் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கேன். சட்னி கொஞ்சம் பொடி பாருங்களேன், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு இன்னும் ஒரு ராகி இட்லி அவ்வளோ பிடிக்குது. தொடுறதுக்கும் சூப்பராக ஸ்பாஞ்சியாக இருக்குது. அவ்வளோதான். இன்றைக்கி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஃப்ரூட் சாலட் தான். ஈவினிங் டிஃபனுக்கு கோதுமை புட்டு செய்யலாம் அப்படின்னு வீடியோஸ் எல்லாம் ஸ்க்ரால் பண்ணிட்டு இருந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ரீலங்கன் வீடியோ பார்த்தேன். அவங்க வந்து புட்டு மாவு முதல்ல இந்த மாதிரி அவிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் திருப்பியும் இது பண்ணுறாங்க. நார்மலாக நம்ம வந்து கடாயில் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து புட்டு செய்வோம். அவங்க வந்து இந்த மாதிரி முதல்ல அவிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா திருப்ப உப்பு தண்ணியெல்லாம் கலந்து செய்கிறாங்க. ஸோ ஈஸியாகவும் இருக்குது. நம்ம வறுக்கிறதுனா பக்கத்துலேயே நின்றுட்டு அதை கருக விடாமல் வறுக்கணும். இது கொஞ்சம் ஈஸியாக தெரிஞ்சது, அதனால் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. நான் எப்பயுமே வறுத்துட்டு தான் செய்வேன். இன்றைக்கி வந்து அந்த ஸ்ரீலங்கன் வீடியோவில் பார்த்த மாதிரி செய்ய போகிறேன். ஸோ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா துணியில் இந்த மாதிரி நல்லா பொட்டலமாக முடிஞ்சு வச்சுருக்கேன். உள்ள தண்ணி இறங்காத அளவுக்கு முடிச்சு வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் அலாம் வச்சு விட்டுருக்கேன். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து மிக்சியில் இது பண்ண போகிறேன். மேலே இருக்க ப்ரௌன் பார்ட்டை இந்த மாதிரி சீவி எடுத்துடுறேன். அப்போ நமக்கு நார்மலாக துருவின அது மாதிரி வெள்ளையாக பார்க்க நல்லாயிருக்கும். புட்டில் இந்த ப்ரௌனாக இருந்தால் அவ்வளோவா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ தேங்காவை பாருங்கள், மேலே இருந்து அந்த ப்ரௌன் பார்ட்டெல்லாம் நல்லா சீவி எடுத்துகிட்டு மிக்சியில் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு ஜஸ்ட்டு பல்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா கையில் துருவினா மாதிரி பூ போல் இருக்கும். இது கூடயே ஒரு 4 ஏலக்காவும் சேர்த்துக்க போகிறேன். ஜஸ்ட்டு பல்ஸ் பண்ணி பல்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஒரு அரை முடி அளவுக்கு தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கிறேன். நேற்று போட்டிருந்த வீடியோவில் எங்கள் வீட்லேயுமே எல்லாரும் இப்படி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்களா? அடடா, நம்ம மட்டும் இல்லை, எல்லா வீட்லேயுமே இப்படி தான் போல் அப்படின்னு. ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷன்லாம் அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட எங்கள் ஜென்ரேஷனில் இருக்க ஜென்ஸ் தான் அப்படி இருக்காங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஃபைனான்ஷியலாக பொம்பளை பிள்ளைங்க இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து இவங்களே நம்பி இருந்தனால எவ்வளோ அனுபவிக்கிறோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இப்போ இருக்க பிள்ளைங்கள்லாம் நல்லா ஃபைனான்ஷியலாக ஸ்ட்ராங்காக இருக்கணும். நான்லாம் அண்ணுக்கிட்டலாம் சொல்லுவேன், கல்யாணமே ஆனாலும் சரி, குழந்தையே பிறந்தாலும் சரி, வேலையை மட்டும் எந்த காரணம் கொண்டும் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன் நான். ஸோ பாருங்கள், நல்லா சூப்பராக இந்த மாதிரி வெந்திருந்ததா லைட்டாக இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு கொத்தி விட்டுட்டு மிக்சியில் போட்டு பல்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா வந்துடும், அப்படியே உதிரு உதிரா. ஸோ அதனால் அந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஜலிக்கெல்லாம் போகிறதில்ல, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஜலிச்சு கூட எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு பல்ஸ் பண்ணிக்க போகிறேன். நல்லா ஒரு 2-3 தடவை பல்ஸ் கொடுத்தோன்னா போதும். ஸோ இந்த மாதிரி நல்லா பூ மாதிரி வந்துருச்சு பாருங்கள். கையால் எதுவும் சின்ன சின்ன இது கட்டி கட்டியாக தென்பட்டதுன்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி உடச்சி எடுத்துகிட்டு நார்மல் பச்சை தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரேடியாக தண்ணி சேர்த்தா சப்பாத்தி மாவு மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நல்லா விரலாலே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சா பிடிக்க வரணும், உதுத்தா உதிர்ந்துடணும். இது வந்து நமக்கு கரெக்டான இது. இதை திருப்பியுமே என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, பெரிய கட்டி சின்ன கட்டியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் கொடுத்தோன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதை அப்புறம் நம்ம திருப்பியும் ஸ்டீம் பண்ணிக்கலாம். வறுத்து செய்கிறத விட இந்த மாதிரி வேக வச்சு செய்கிறது நல்லாவே இருக்குது டேஸ்ட்டு. மாவை வந்து முதல்ல ஒரு தடவை ஸ்டீம் பண்ணிட்டு பண்ணுறது. நம்ம பக்கத்துலேயே நின்று கிண்டிகிட்டே இருக்க வேண்டாம். கடாயில் வறுக்கிறதா இருந்தால் போட்டு கிளறிட்டே இருக்கணும். இதெல்லாம் வச்சுட்டு வேறு வேலை பார்க்கலாம், அது பாட்டுக்கு ஸ்டீம் ஆகிடும். ஸோ பாருங்கள், அதை பல்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அதே துணியில் இதை சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தேங்காய் பூவும் சேர்த்துக்க போகிறேன். ஒரு பாதி தேங்காய் பூ இப்போ சேர்த்துட்டு பாதி இது வந்து அவிச்சதுக்கப்புறமா சேர்த்துக்கலான்னு. கையால் ஒரு தடவை நல்லா கட்டிகளெல்லாம் லைட்டாக உடச்சி விட்டுட்டு நல்லா நமக்கு டெக்ஸ்சரே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் இப்போது பாதி தேங்காய் பூவை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு திருப்ப ஒரு 10 நிமிஷம் அலாம் வச்சு விட்டுட்டு போய் பாத்திரம் கழுவுனேன்னா அதுக்குள்ளே இது நமக்கு வெந்துடும். இப்பயுமே பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் வைக்கணும். மூடிட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் அவிச்சு எடுத்துட போகிறேன். ஸோ இது வேகட்டும். அதுக்குள்ளே அந்த பிளாட்ஃபார்மெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சியெல்லாம் எடுத்துகிட்டு பாத்திரத்தையும் கழுவி வச்சிடணும். ஸோ நேற்று பெரிய ட்ரௌசர் பற்றி போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ நிறைய பேர் அப்படி சொல்லியிருக்கீங்க. வீட்டில் பொம்பளை பிள்ளைங்களும் சரி ஆம்பளை பிள்ளைங்களையும் சரி சொல்லி தான் வளர்க்கணும். நம்ம வெறும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் அப்படி இரு இப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆம்பளை பசங்களை சொல்லாமல் விட்டுறோம். அவங்கள வந்து எப்படியெல்லாம் இவங்களை பார்த்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பசங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும். நீங்களாவது வர்ற ஒய்ஃபையும் எந்த பொண்ணுங்களாலும் சரி ஃப்ரெண்ட்ஸுனாலும் சரி சக மனிதர்களை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறது நம்ம சொல்லி கொடுத்து தான் வளர்க்கணும் ஆம்பளை பசங்களுக்கும். ஸோ ஃபைனான்ஷியலாக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறது எனக்கு முதல்லேருந்தே புரியும். இப்போ ஓரளவுக்கு நம்ம கையில் ஒரு 5000மோ 10,000மோ கிடைச்சா நமக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம பசங்க எதுவும் கேட்டாங்க அப்படின்னாலும் வீட்டுக்காரர்கிட்ட கையேந்தாமல் நம்ம கையில் இருந்ததுன்னா கொடுக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து எல்லா பொம்பளை பிள்ளைங்களுமே நல்லா சம்பாதிக்கிறாங்க.
அதனால தான் இப்போ இருக்கவங்களுக்குலாம் கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு தேவையே இல்லை. சம்பாரிச்சும் கொடுத்துட்டு இவங்களுக்கு வேலைக்காரவங்க மாதிரி வேலையும் பார்த்து எல்லாம் பண்ணிட்டு மதிக்கவும் மாட்டாங்க அப்படின்னு இந்த காலத்து பொம்பளை பிள்ளைங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நல்ல விஷயம்தான் ஆக்சுவலாக. ஸோ எனக்கெல்லாம் வந்து அப்படி தான், பசங்க கல்யாணம் பண்ண அவங்க இஷ்டம்தான், பண்ணணுன்னா பண்ணிக்கட்டும், பண்ண வேண்டாம்னா ஃபோர்ஸ் எல்லாம் பண்ண மாட்டேன். ஸோ அவங்களுக்கு லைஃப்பில் அவங்களுக்கு எந்த இது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி அவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம், பையன்னாலும் சரி பொண்ணுனாலும் சரி. ஸோ வற்புறுத்தல்லாம் கிடையாது கல்யாணம் பண்ணியே ஆகணும்னு. இப்போ நம்மெல்லாம் கல்யாணம் பண்ணி அப்படியே என்னத்தை சாதிச்சிட்டோம் கிழிச்சு, அதனால அவங்க பாட்டுக்கு சம்பாரித்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி லைஃப் லீட் பண்ணட்டும் அப்படிங்கிறது தான் என்னோட ஐடியாலஜி. 10 வருஷம் முன்னாடி 15 வருஷம் முன்னாடி கேட்டிருந்தா நானும் பழைய பஞ்சாங்கம் மாதிரி தான் கல்யாணம் பண்ணணும் அது இதுன்னெலாம் சொல்லியிருந்திருப்பேன். காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் மாறிக்க வேண்டியது தான். ஸோ டெக்னாலஜியெல்லாம் எந்த அளவுக்கு அடாப்ட் பண்ணுறோமோ அது மாதிரி சுச்சுவேஷனுமே கூட லைஃப்பில் எப்படி எப்படி வருதோ அதுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணியும் கற்றுக்கணும். ஸோ நீங்கள்லாம் எப்படி அப்படின்னு சொல்லுங்கள். கட்டாயம் உங்கள் பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணணும்னு வற்புறுத்துவீங்களா, எப்படி என்ன ஏதுன்னு? ஸோ தெரிஞ்சுக்கலாம் யார் யாருக்கு என்னென்ன ஐடியாஸ் இருக்குது அப்படின்னு. ஸோ எல்லாருக்கும் தனித்தனியாக நான் கமெண்ட் ஒன்றும் பதில் சொல்ல முடியல, டைப் பண்ணணுன்னா ரொம்ப நேரம் ஆகும். அதனால தான் இந்த வீடியோலேயே அப்படியே பேசிடலாம் அப்படின்னு. ஸோ கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. So பாருங்கள், 10 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே சூடாக இருக்கப்பவே எடுத்தாச்சு. இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சூடாக இருக்கப்ப நல்லா நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு முந்திரி பருப்பு சேர்க்கணும்னு தோணுச்சுன்னா நெய்யில் லைட்டாக முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் வறுத்து கூட போட்டுக்கலாம். எனக்கு வந்து புட்டில் முந்திரி பருப்புலாம் இருந்தால் பிடிக்காது. சிம்பிளாக தேங்காய் ஏலக்காய் வாசனையோடு இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் நான் முந்திரி பருப்பு சேர்க்கல. ஸோ நெய் சூடாக இருக்கப்பவே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டேன். இப்போது பாக்கி இருந்த தேங்காய் பூவையும் இது கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சர்க்கரை சேர்க்க போகிறதில்ல, நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். தேங்காயும் போட்டு நல்லா ஒரு தடவை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரை ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ ஸ்வீட் பிடிக்காது அப்படின்னா வெல்லம் இல்லை சர்க்கரை சேர்க்கறதுக்கு பதிலாக நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான காரப்புட்டு ரெடி. அவ்வளோதான், கம கமன்னு நல்லா சூப்பராக கோதுமை மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
டேஸ்ட் பார்க்கலாமா?
ஸோ இன்றைக்கி வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். Love you all.